கழுத்து வலி cervicalspondylosis அப்படின்னு சொல்லுவோம். சித்தா மெடிசன்ல சகனவாதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கழுத்து வலி பிரச்சனை வயதானவர்களுக்கு கழுத்து எலும்புல தேய்மானம் ஏற்படுறதுனால ஏற்படக்கூடியது. இப்போலாம் யங்கர்ஸ்க்கே நிறைய பேருக்கு இந்த கழுத்து வலி பிரச்சனை வருது. இதுக்கு காரணம் அவங்களுடைய போஸ்டர் சேஞ்சஸ். நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்துட்டே வேலை பார்க்குறவங்களுக்கு அதிகமாக இந்த கழுத்து வலி பிரச்சனை இருக்கும். இதை சரி பண்ணுறதுக்கு இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த 5 விஷயங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கழுத்து வலி அதிகமாகாமலும் வராமலும் பார்த்துக்கலாம். அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்துட்டு வெயிட் தூக்காமல் பார்த்துக்கோங்க. செகண்ட் வந்துட்டு தலைக்கு 2 தலையணை 3 தலையணை வச்சு படுத்துட்டு ஃபோன் பார்க்குறது, டிவி பார்க்குறது, தூங்குறது அவாய்ட் பண்ணிக்கோங்க. தலையணையே இல்லாமல் தூங்குறது ரொம்பவே நல்லது. மூன்றாவது, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு 1 மணி நேரம் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொஞ்சம் தூரம் நடக்கிறது, கொஞ்சம் கழுத்துக்கு ஸ்ட்ரெச் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. நான்காவது, உங்களுடைய பேக் நீங்கள் நிறைய வெயிட் வச்சு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்றத அவாய்ட் பண்ணிக்கணும். ஐந்தாவது, வெயிட் அதிகமாக இருக்கீங்க அப்படின்னா டயட் எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் நல்லாவே குறைச்சிக்கணும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வீடியோ உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.